بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னர் நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்றைய பாடத்திலே குத்துபத்துல் ஹாஜா, ஒரு தேவை நிமித்தம் ஓதப்படுகின்ற குத்துபா சம்பந்தமாக நாங்கள் சில விடயங்களை சொன்னோம். இன்று அதே தொடரிலே தான் அந்த குத்துபத்துல் ஹாஜா திருமணமல்லாத வேளைகளிலும் சந்தர்ப்ப சூழல் அப்படியான வேளையில் அது ஓதப்படுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவா என்பதற்கு பதிலாக ஆம். ஹாதிஹில் ஹுத்துபா இந்த குல்லி ஹாஜத்தின், தேவையான இடங்களில் இந்த ஹுத்துபா ஓதப்படும். உதாரணமாக மஜ்லிசு சுல்ஹ், சமாதான சபையிலே இருவருக்கு மத்தியில் ஏற்பட்ட பிணக்கை தீர்ப்பதற்காக அல்லது கணவன் மனைவி இருவருக்கு மத்தியில் ஏற்பட்ட பிணக்கை சமாதானம் சுல்ஹு செய்வதற்காக ஓதப்படும். இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் ஹுத்துபா, ஹாதில் ஹுத்துபா, அந்த அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு என்ற ஹுத்துபா அந்த உரையை ஓதி நீங்கள் ஆரம்பியுங்கள். மேலும் ஒரு அறத்த அந்த தக்கல்லம பின்னாஸ் பி அம்ரின் முஹிம்மின், மனிதர்களுக்கு மத்தியிலே முக்கியமான ஒரு விடயத்தை நீங்கள் பேசுவதாக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்திலும் நீங்கள் உங்களுடைய கலாமை, உங்களுடைய பேச்சை ஆரம்பிப்பதற்கு முன்னால் அந்த ஹுத்துபத்துல் ஹாஜாவை ஓதிக்கொள்ளுங்கள். இதே போலதான் ஹுத்துபுல் ஜும்ஆ, ஜும்மா தொழுகையின் ஜும்ஆ ஹுத்துபா பிரசங்களிலேயும், வல் ஈதைன் ஈதுல் ஃபித்ர் ஈதுல் அல்ஹா, நோன்பு பெருநாள் ஹஜ்ஜி பெருநாள் ஹுத்துபாக்களிலேயும் ஓதிக்கொள்வது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. அன்னஹா மஸ்ரூஅத்துன் இந்த குல்லி அம்ரின் முஹிம்மின், முக்கியமான காரியங்களிடத்திலும் அந்த ஹுத்துபத்துல் ஹாஜா மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.